தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருத்தியல் ரீதியாக மோதி பார்ப்போம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அரசியலுக்கு வந்தவர்கள் வன்முறையை பற்றி பேசக்கூடாது. நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத இன்னொரு கருணாநிதி திருமாவளவன் என்று கூறியிருந்தார். இதற்கு திருமாவளவன் பதிலளித்திருக்க வேண்டும். அவர் நேரடியாக பதிலளிக்காவிட்டால் அதற்கு அடுத்தபடியாக உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமாக தன்னுடைய எதிர்ப்பினை, மாற்று கருத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். கருத்தியல் ரீதியாக மோதி பார்க்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு இன்றைக்கு திருமாவளவன் கட்சியுடைய தொண்டர் ஒருவர் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு வெடிகுண்டு வீசுவேன் என்று மிரட்டியிருப்பது ஒரு வேதனையான ஒரு விஷயமாகும். திருமாவளவன் அவர்களுடைய கட்சி தொண்டர் ஒருவர் வெடிகுண்டு வீசுவேன் என்று மிரட்டியுள்ளார். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அனைவரும் புலிக்குட்டிகள், புலிகள். இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அடிபணிய மாட்டார்கள். சீசரின் மனைவி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். திருமாவளவன் தன்னுடைய பாதையை இன்னும் தெளிவாக கூறவில்லை. தமிழ் தேசிய பாதையா, திராவிட பாதையா, இதை தெளிவாக கூற வேண்டும். தமிழ் தேசியம் என்று கூறிவிட்டு திராவிடத்தோடு ஒட்டி கொண்டிருப்பது முறையல்ல. தமிழ் தேசிய மாநாடு நடத்துவதாக கூறிக்கொண்டு தமிழ் மன்னர்களை இழிவுபடுத்துவது பேசுவது முறையானதல்ல. தமிழர்களை, தமிழ் மொழியை இழிவுபடுத்துவது முறையானதல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத இன்னொரு கருணாநிதி திருமாவளவன் என்றுதான் இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதற்கு தன்னுடைய எதிர்ப்பினை அவர் பதிவு செய்திருக்க வேண்டும், அல்லது தன்னுடைய மாற்று கருத்தை தன்னுடைய உதவியாளர்கள் மூலமாக, இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமாக தெரிவித்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு ஒரு சாதாரண தொண்டர் ஒருவர் வெடிகுண்டு வீசுவேன் என்று கூறியது தவறான செயலாகும். தமிழக காவல்துறை கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இந்த விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.